வாழ்க்கையில காலங்கள் சென்ற பிறகு மீண்டு வர முடியாத, மீண்டும் கிடைக்காத தருணங்கள் தான் தாத்தா பாட்டியோட அன்பு. அதுக்கப்புறம் அம்மா அப்பாவோட இருந்த அழகிய நினைவுகள், அன்பான உறவுகளோட அழகிய நினைவுகள் மட்டும்தான் பொக்கிஷமா சேர்த்து வைக்க முடிஞ்சுது. அப்படிப்பட்ட என் தாத்தாவுடனான பொக்கிஷ தருணங்களை கவிதை வடிவுல இன்னைக்கு உங்ககிட்ட பகிர்ந்துக்க விரும்புறேன். எழுதும்போது தெரியா உன் அருமை, எழுதி முடிச்ச கவிதையா உன்னை வாசிக்கும் போது தெரியுது தாத்தா. மணக்க மணக்க நெய்ச்சோர தின்ன மாட்டேன்னு அடம் பண்ண என்ன செல்லமா அதட்டி மிரட்டி நீ ஊட்டி விட்ட காலமெல்லாம் திரும்பி பார்க்கிறேன், எட்ட நிக்குது. உன் கைப்பக்குவம் தேடி காணாம கண்ணீர் வடிக்குது. நேரம் கடந்து உறங்கிட்டா காலை சுரண்டி எழுப்புவோம் தரிசனம் இன்னைக்கு எங்க போச்சு, அது எங்க தான் போச்சு? அக்கறை கொண்ட உன் வார்த்தைகளை அலட்சியப்படுத்தி அன்னைக்கு உன்னை வெறுப்பேத்தினேன். மூடி வச்ச புத்தகத்தோட வேதமா உன் குரல் மட்டும் காதுக்குள்ள ஒளிச்ச வண்ணமா இருக்குது. இன்னைக்கு ஒளிச்ச வண்ணமா இருக்குது. உலகம் அதில் நீ எல்லா உண்மை உணர்ந்தும் ஏற்க மறுக்குது உள்ளம். விளையாட்டு களைப்புல உன் மடியில விழி மூடிய அந்த தருணம் கை வந்து சேருமா? விரல் பிடித்து நடந்து போன அந்த தருணம் இனியும் வந்து சேருமா? திருவிழா கூட்டங்கள்ல காணாம தேடுறேன் உன்னை. நடந்து போன வீதியெல்லாம் வெறுமையா தெரியுது. அலையா விருந்தாளியா உன் நினப்பு அப்பப்போ வந்து போகுது. பார்க்கும் இடமெல்லாம் நினப்போட பிம்பமா நிறைஞ்சிட்ட. எங்க போனாலும் என்னையும் கூட்டு போன்னு அடம் பிடிச்சு உன் கூட வந்துடுவேன்னு அஞ்சிதான் சொல்லாம போயிட்டியா தாத்தா? நீ காணாம போயிட்டியா? உறவு முறையில ஆயிரம் பேர் வந்தாலும் உன்னை போல ஒருத்தரும் வருவதில்லை, இனி வரப்போறதும் இல்லை. ஏன்னா உன் உதரத்து தொப்புள் கொடியில முளைச்சு வந்தவ நான் அல்லவா? அந்த தொப்புள் கொடி பந்தம் நமக்கு பாலம் அல்லவா? கடந்து விட்டோம் அந்த ஒரு நாளை, அன்றைய தினம் நீ விடை பெற்ற அந்த நாளை. ஆனால் மறக்கவில்லை. ஊட்டி வளர்த்த உன் கைகள் பிடித்திருந்த என் விரலை விட்டுவிட்டு தள்ளி சென்று திரும்பி பார்த்து இறுதியாக கையசைத்து காணாமல் சென்ற உன் பிம்பம் தனை. இப்படி உங்களுக்கான உறவுகளுடைய தருணங்களை நீங்களும் என்னோட பகிர்ந்துக்கலாமே.